ஃபோன் தெரியுதா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா Sara tex Elampillai YouTube live sale. இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் மழை பெய்யுது? உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா? அப்படியே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு என்னப்பா கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒரு சூப்பரான தரமான கலெக்ஷன்
இன்னைக்கு என்னப்பா கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒரு சூப்பரான தரம்.
தரமான கலெக்ஷன் தான். இருங்க, நம்பர்லாம் போட்டு வந்துடுறேன். Three nine zero double nine six two booking number. Okay, super. ஏங்க நான் சும்மா தாங்க சொன்னேன் மழை வருதுன்னு. நிஜமாலுமே அடி பின்னி பெடல் எடுக்குதுங்க. செம்ம மழை, செம்ம மழையில சூப்பராக ஒரு live பார்ப்போம். இன்னைக்கு அடி பிச்சு பெடல் எடுக்கிற மாதிரி நானும் கலெக்ஷன் அப்படி இறக்கியிருக்கிறேன். சரிங்களா? பொட்டு வைக்கலையா? சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பரான கலெக்ஷன், அதுவும் லோயஸ்ட் ப்ரைஸில். நீங்கள் வெளியில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் இந்த கலெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சாரீஸு உங்களுக்கு just thousand two twenty nine, அதாவது ஆயிரத்தி இரநூத்தி ஆ ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது மட்டுமே. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபான்னு வச்சுக்கலாம். ஒன் டூ த்ரீ ஜீரோ. ஓகேவா? அந்த கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வந்து விட்டது. இதுதான் ஒரு மயில் கலர் சேலை, ஒரு சூப்பரான மயில் கலரு. உங்களுக்கு வந்து ஆர் ப்ளூவில் அந்த புட்டாவும் மயில் கலர்ல வந்து இடையில இடையில வரும். ஒரு சூப்பரான கலருங்க, தெரியுதுங்களா? ஒரு மயில் கலர்ல ஒரு புட்டா ஸ்டைல் இருக்கக்கூடிய சேலை. இந்த சேலை வந்து ஒரு கல்யாண பொண்ணு இல்லை வந்து ஒரு அக்கேஷனுக்கு நீங்க வந்துட்டு தனியா தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சேலையை கண்டிப்பா நீங்க வேர் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி இருக்கிற சேலை தான் இது. புரியுங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவா வந்துடும். உங்களுக்கு பிளவுஸுமே வந்து ஒரு டிசைனர் டிஷ்யூ பிளவுஸுங்க மேம். இது வந்து டிஷ்யூ ஜரியில ஜரி வியூ பண்ணுற சாரி. டிஷ்யூவில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டபுள் கலரில் வந்து வரும் சேலை. பார்டர் கான்ட்ராஸ்டாக உடல் வந்து தனியாக தெரியும். பார்டருக்கும் பாடிக்கும் ஒரு செம்மையான கான்ட்ராஸ்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கலர் சேலை with royal blue border.
Vijayana வந்துட்டாரு.
Wow, super. வாங்க விஜயகுமார் சார்.
சாமியே சரணமையப்பா. என்னங்க ஐயப்பா ஃபோன்லாம் யூஸ் பண்றீங்க? ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுங்களே. ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஃபோன் யூஸ் பண்றதா? எப்படி இருக்குங்க? சூப்பரா இருக்கா? லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சாரியோட ப்ரைஸு நூ ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்துடும். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்தது அடுத்து இன்னொரு சேலை, தரமான சேலை. அடுத்து இது என்ன கலர்னா வந்து உங்களுக்கு Ananda blue with maroon colour border. Ananda blue with உங்களுக்கு பிங்க் மாதிரி தான் தெரியுது.
பிங்க்கு தான்.
மழை சும்மா சொல்லக்கூடாதுங்க, அடி பின்னி படல் அடிக்குது. ஒருவேளை வந்து கரண்ட் போச்சுன்னா live ரீஸ்டார்ட் தான்.
சோலி முடிஞ்சு சோலி முடிஞ்சு.
நெட்டு இருக்குது, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஸ்பீட் பத்தாது. சரிங்களா? இது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஒரு டிஷ்யூல கோர. இங்க மழை இல்லை மாமா, இங்கெல்லாம் மழை செம்ம மழைங்க. இங்கெல்லாம் செல ம மழைலாம் அடிச்சு பிரிச்சு ஊற்றிட்டுக்குது.
மாமா.
ஆமா
மாமாவா?
ஆமா, அப்படி கூப்பிட வேண்டியதுதான் மாமா மச்சான்னு. எப்படி இருக்கு மேம் இந்த சேலை? பிடிச்சிருக்குங்களா? ஒரு டிஷ்யூ சேலை. ஐயோ, டிஷ்யூவில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு and contrast blouse, contrast border இந்த மாதிரி வரக்கூடிய சேலை. ஜஸ்ட் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மட்டுமே. நான் கலெக்ஷன் கலர்ஸ் ரொம்ப கம்மியாக எடுத்து வந்திருக்கேன். மினிமம் கலர்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கேன். மல்டிபிள் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இந்த சேலை நீங்கள் ரெகுலராக வெளியில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. நல்லா இருக்குங்களா? இதை எப்படியே வச்சிருவோம். அடுத்த கலர், அடுத்த ஒரு சூப்பரான ஒரு டசர் கலர் சேலை. Tussar colour with pink, Rani pink. Tussar with Rani pink. உங்களுக்கு வந்து ஜரிகையுமே உங்களுக்கு வந்து ஒரு காப்பர் ஜரிகையில் வீவ் பண்ணுது. காப்பர் ஜரிகை வந்து உங்களுக்கு வந்து வார்ப்பாவும் உங்களுக்கு கூட வந்து ரெண்டு கலர் விடும்.
நல்லா இருக்குங்களா? இது வந்து உங்களுக்கு பிங்க் கலர் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். பிங்க் கலர் வந்து உங்களுக்கு பல்லு, பிளவுஸு அண்டு பார்டரு. இப்போ ஆ இதையும் வச்சுப்போம். அடுத்ததாக இன்னொரு கலரு உங்களுக்கு வந்து mustard colour with pink colour. Mustard colour, ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தேன் கலர் மாதிரி தெரியும். ஒரு காப்பர் அண்ட் மஸ்டர்ட் கலந்த ஒரு சூப்பரான சேலை. உஷா உஷா ராணி மேம், இந்த சாரியோட ப்ரைஸு ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுங்க மேம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பது இந்த சாரியோட ப்ரைஸ். இதுதான் பிங்க் பல்லு. உங்களுக்கு டிஷ்யூவில் உங்களுக்கு ஜரிகை பா இது வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வந்து டிஷ்யூவில் வந்துடும். ப்ளவுஸும் உங்களுக்கு பல்லும் டிஷ்யூ. கண்டிப்பாக இந்த மாதிரி சேலை, ஒரு டிஷ்யூ சேலையை வந்து நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
ரைஸ் கேக்குறாங்க. ரைஸ் கேக்குறாங்க.
ப்ரைஸு தான் ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுங்க மேம். யார் கேட்குறாங்க? உஷாராணி மேம். ம் சொல்லிட்டேன். ஒரு சூப்பரான மயில் இறகு டிசைன் இருக்கக்கூடிய சேலை. இதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. தெரியுதுங்களா? மயில் இறகு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சேலை. இந்த சேலை வந்து உங்களுக்கு பிங்க் கலர் பார்டர் அண்ட் பல்லு வந்துடும். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிங்க் கலர் இது வந்து உங்களுக்கு பல்லு, இது மொதல் சுத்துன்னு சொல்லுவாங்க அது. இது வந்து உங்களுக்கு பல்லு, சாரி இது வந்து பிளவுஸு. நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பிளவுஸு பல்லு மட்டும் மாற்றி கட் பண்ணிடாதீங்க, கரெக்டாக கட் பண்ணுங்க. என்னாச்சு புரியுங்க? ம் உண்ட மயக்கம். ஆமாம். ம் நல்லா இருக்குங்களா? இந்த சேலை ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க கலருங்க. இது வந்து ஒரு கிரீன் வித் பிங்க்கு ஒரு கொஞ்சம் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. அடுத்ததாக இது வந்து ஒரு pista green, pista green with blue colour. தெரியுதுங்களா? சாரி மெட்டீரியல் சார், இது வந்து டிஷ்யூ மெட்டீரியலுங்க சார். உங்களுக்கு வந்து ஐயோ, ரம்யா மேம், ரம்யா பகவதி மேம், இது வந்து டிஷ்யூ சாரி. உங்களுக்கு வந்து ஒரு ஆர்ட் சில்க் மெட்டீரியலில் தான் வரும். மேம் இதை எடுத்து வச்சுருங்க, இந்த கூட வச்சுருங்க. ஆனால் வந்து டிஷ்யூ தான் பேஸ் இருக்கு. ஒரு மாம்பழ கலர் சேலை, ஒரு மாம்பழ கலர் வித்து பிங்க் கலர் பல்லு. பார்டர் பல்லு வந்து ஒரே கலரில் தான் வரும். அதனால வந்து நான் ஓப்பன் பண்ணாமே பல்லுன்னு சொல்லிட்டேன். நல்லா இருக்குங்களா? இது வந்து உங்களுக்கு பாடி, இது வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். பல்லு உங்களுக்கு சேம் இதே இந்த கலர்லேயே வந்துடும், பிங்க் கலர்லேயே வந்துடும். அடுத்ததாக இன்னொரு சூப்பர் கலர். லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. இது என்ன கலர்? இது வந்து ஒரு பச்சை colour, mehndi green, mehndi green with Rani, Rani pink. தெரியுதுங்களா? மெஹந்தி கிரீன் வித் ராணி பிங்க்கு. இந்த கலர்ஸ் எல்லாம் இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கு. டாலி நடித்த ஹாய் மேம். கல்யாண பொண்ணுக்கே இந்த சேலை எடுக்கலாம், அவ்வளோ பிரமாதமான ஒரு சேலை. உங்களுக்கு வந்து இந்த இந்த பேஸ் உங்களுக்கு வந்து பல்லுவும் ப்ளவுஸும் வந்து டிஷ்யூ மெட்டீரியல் வந்துடும். உங்களுக்கு சேலை முழுக்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டபுள் கலரில் இருக்கனால ஒரு சூப்பராக இருக்கும். Green with pink saree open பண்ணுங்க. ஓகே மேம், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணனா கிரீன் வித் பிங்க்கு.
ரம்யா மேம் ஒரே நிமிஷம், க்ரீன் வித் பிங்க் ஓப்பன் பண்ணுறேன். இந்த சாரி தானே அப்படிங்க மேம்? இது வந்து ஒரு ஈக்குவல் பார்டர் சேலை. உங்களுக்கு டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு ஈக்குவல் பார்டர் தான் வரும். இது வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து உங்களுக்கு பல்லு, இது வந்து பிளவுஸு. இந்த டிசைன் வந்து உங்களுக்கு சேலை ஃபுல்லாக வந்துடும். சூப்பராக இருக்கு. இது வந்து எங்கே ட்ரெண்டிங் அப்படின்னா வந்து நீங்கள் கும்பகோணம் சைடு போனீங்கன்னா இந்த மாதிரி சேலை வந்து நீங்கள் எக்கச்சக்கமாக பார்க்கலாம். அதிகமாகலாம் போட மாட்டாங்க, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் தான் போடுவாங்க. இதனோட ப்ரைஸ் சாரி ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுங்க மேம். இந்த சாரியோட ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மட்டுமே. ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீ, ஃப்ரீ ஷிப்பிங் தான் ma'am. Free shipping Tamil Nadu free shipping ma'am. Other ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் சா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் என்ன ஊருங்க மேம்? ரம்யா பகவதி மேம் நல்லா இருக்குங்களா இந்த சேலை? திருப்பூர், திருப்பூர்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ தான் மேம். உங்களுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் வராது. இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து மண்டே ரிசீவ் ஆயிரும். நாளைக்கு வந்து கொரியர் டெலிவரி லீவு, அதனால் உங்களுக்கு நாளைக்கு டெலிவரி பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு மண்டே கை கிடச்சிரும். இன்னைக்கு புக் பண்ணால் இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம் மேம். அதே சேலை அதே டிசைன், ஆனால் வந்து உங்களுக்கு கலர் மட்டும் வேறு. இது வந்து உங்களுக்கு பிஸ்கட் கலர் வித்து பிங்க் கலரில் வந்துடும். தெரியுதுங்களா? அந்த மயில் இறகு டிசைனு சூப்பராக இருக்குது. சேம் அதே பார்டர், அதே பல்லு, அதே உங்களுக்கு ப்ளவுஸு. உங்களுக்கு ஓகே. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஹாய் மெசேஜ் போட்டு எந்த சேலை உங்களுக்கு வேணுமோ அந்த சேலையை நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
நல்லா இருக்குங்களா? அடுத்து இன்னும் ஒரே ஒரு கலரு. இந்த சேலை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு அகெயின் ஒரு மயில் கலர் சேலை. அகைன் இதுவும் மயில் colour with royal blue border. நல்லா இருக்குங்களா? ஒரு சூப்பரான வந்து பல்லு. இது உங்களுக்கு பிளவுஸாக வந்துடும். சேலை முழுக்க உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இது வந்துடும். டிசைன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியல் தான். இந்த சாரியில் நான் ஒரு பத்து கலர்ஸ் கொண்டு வந்தேன். பத்து சாரீஸு இன்னைக்கு இந்த பத்து சாரீஸுமே காட்டி வச்சு அடுத்த கலெக்ஷன் வந்து இன்னும் ஒரு சூப்பரான கலெக்ஷன். சரண் எஸ்டிஆர் சார், இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது, தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். மகாராஷ்டிரா சைடில் நூறுரூவா வரும் சார். அதர் ஸ்டேட்னா தமிழ்நாடு தவிர்த்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இது தெலுங்கானா, இவங்களுக்கு மட்டும் ஃபிஃப்டி ருபீஸ். இந்த கலெக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சேலை பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்னைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோமே. உங்களுக்கு வந்து மண்டே மார்னிங் உங்களுக்கு கை கிடச்சிரும். நான் ஒவ்வொரு சாரியாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ அந்த சேலையை நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். கரண்ட் போயிட்டு வந்துட்டா ம் இந்த கலெக்ஷனில் இப்போ இருக்கிற எல்லா கலர்ஸுமே நான் ஷோ பண்ணுறேன். அடுத்து நான் கலெக்ஷன் சேஞ்ச் பண்ண போகிறேன். புவனா மேம் வாங்க வாங்க. என்ன ஐடி நேம் மாற்றிட்டீங்க?
உங்கள் டைரெக்டாக உங்கள் ஐடி தான் வருது, பேர் வரல. சேர்மதுரை சார், இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுங்க சார். பேர் வரலைங்க மேம், ஐடி தான் வருது. பக்கத்தில் பண்ணக்கூடாது, தப்பு. இந்த சாரீஸ்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த சாரீ நீங்கள் தாராளமாக புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மட்டுமே சார். இந்த சேலையோட ப்ரைஸ் உங்களுக்கு இது மட்டும் இல்லை, இப்போ ஒரு பத்து சேலை நான் காட்டியிருக்கேன். அதனுடைய ப்ரைஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மட்டுமே. தமிழ்நாடு உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்துடும். அடுத்து ஒரு சூப்பரான வெட்டிங் சில்க் சாரி. இது வந்து ஒரு கிரீன் கலரு. இதனுடைய ப்ரைஸ் என்ன வரும் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சேலையோட ப்ரைஸ் என்ன வரும்? ஒரு கிரீன் கலர் பல்லு, ஒரு சூப்பரான சேலை. இது உங்களுக்கு வந்து ஒரு மீனா பார்டரோட வந்துடும். இது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வரும்? கரெக்டு, ஆல்பர்ட் சார் கரெக்டாக சொல்லிட்டாரு, தௌசண்ட் ருபீஸ் சார். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இதுலேயே இன்னொரு ஐட்டமும் இருக்குது, அதுதான் வந்து போனா மேம் சொன்னது. இது வந்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. ஓகேங்களா? ரீசெல்லருக்கு இதோட வந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்குது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் தான். தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா நான் போட்டிருக்கேன். தொள்ளாயிரத்தி எழுபது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. நல்லா இருக்குங்க. இது ஃபோனில் காட்டுறத விட நேரில் இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஒரு மீனா பார்டர் சாரி. அடுத்ததாக ஒரு சூப்பரான மயில் கலர் சேலை. இது மாதிரி வந்து ஒரு வைர ஊசி பேட்டர்னில் வருது. இன்னமும் அது சூப்பராக இருக்குது. இப்படி பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னைய இருமல் வேற வருது. நல்லா இருக்குங்களா? ஒரு பிங்க் கலர் பல்லு அண்ட் பிளவுஸு. சேலை முழுக்க உங்களுக்கு வந்து மயில் கலர்ல வந்துடும். இந்த சாரிக்கு ஒரு ஆஃபர் போடலாமா? என்ன ரேட் ஆஃபர்ல கொடுக்கலாம்? என்னால் ஆஃபர் பண்ண முடிஞ்சது கொஞ்சம் தான். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரைஸ் சொல்லுங்க. என்ன ரேட்டுக்கு இதை கொடுத்தா வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். இதுவே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஏன்னா வந்து இது வந்து இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை மூணாயிரரூவா சொல்லுவாங்க. அதர்ஸ் வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஷோரூமில். ரிப்ளை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, live கட் பண்ணுங்க. டீ வேணாம்.
அந்த
இது இதை காட்டிட்டு போயிடலாமா? இல்லை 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 வந்து கூட காட்டிக்கலாம். எனக்கும்
சரி சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் live பாஸ் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா?
ம் ஆமாம். என்னாச்சு live? டீ குடிச்சாங்க மேம்.